அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் இகல். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின். பகைமை என்கின்ற பெருந்துன்பம் நீங்கினால் அதுவே ஒருவனுக்கு அடைய முடியாத பேரின்பமாகும். இன்பத்துள் துன்பமும் துன்பத்துள் இன்பமும் மறைந்திருப்பதை உணர்வதே ஞானம் என்ற ஆறுமுக பெருமானே. இந்த வையகத்தில் அகத்தியருக்கு என்று தமிழ் மொழியில் ஒரு தனி நடையும் உண்டு. அவருக்கென்று ஒரு எளிமை, எழில், இசை, ஏன் அவருக்கென்று ஒரு துறவும் உண்டு. எழுத்திலே பேசும் வார்த்தையில் கூட துறவு உண்டு. அதில் ஆரவாரமில்லை, அச்சமில்லை, அருள் அடக்கம், அமைதி இருக்கும். கருணையோ அலாதி, பண்போ ஞான பண்டிதனோடு போட்டி போடும். அகத்திய பெருமானே, தங்களது பெருமையையும் புகழையும் கூறுவதில் தனி பேரானந்தமே. மகான்களுக்கே உரித்தான சிறப்பு யாது ஐயனே? மறைபொருளான சொற்களை கொண்டு எளிய கருத்தை விளக்குவதும் எளிய சொற்களை கொண்டு மறைபொருளை விளக்குவதுமே சிறப்பாகும். அகத்தீஸ்வரா, மகான்கள் ஏன் ஒளிரூபமாக காட்சி தருகின்றார்கள்? முருகா முருகா, அப்பனே, ஒளிதான் இருளை போக்க முடியும். ஒளியில்தான் உலக உயிர்களை இயக்க முடியும். ஒளி என்பது முழுமையான ஞானம். மகான்களுள் எள்ளளவேனும் இருள் இல்லை எனும்போது ஒளி ரூபம் பெற்றுவிடுவார்கள். ஒளிதான் இருளில் பிரகாசிக்கும், எதையும் பிரகாசிக்க செய்யும். அதனால்தான் மகான்கள் ஞானிகள் ஒளியை விரும்புகின்றார்கள், போற்றுகின்றார்கள், வணங்குகின்றார்கள், ஒளியில் கலந்திட பாடுபடுகின்றார்கள். உலக மாந்தர்களுக்கும் இதையே உபதேசிக்கின்றார்கள். ஆனால் மாந்தர்கள் ஏற்றுக்கொள்வதுதான் இல்லை. மனிதர்கள் இருளில் வாழ்பவர்களா? இருளை விரும்புகின்றார்கள் என்று கூறுவதே மெய். தான் அறியாமையில் இருப்பதை பெருமையாக நினைக்கின்றான். இறைவன் மீது நம்பிக்கை இல்லாதவனும் மகான்கள் ஞானிகளை ஏற்காதவனாக இருப்பவனும் இருளில் வாழ்பவனாகவே கருதப்படுகின்றான். தான் சேர்த்த பொன்னையும் பொருளையும் கூட இருளில்தானே மறைத்து வைத்துள்ளான் மனிதன். அப்படி இருக்க அவனது மனம் ஒளியை நாடுமோ? கண்களை திறந்து கொண்டே இருட்டில் வாழ்பவர்கள் மாந்தர்கள். கண்களை மூடிக்கொண்டு பேரொளியை தரிசிப்பவர்கள் மகான்கள். இருளில் ஒருவனால் சரியாக தெளிவாக பார்க்க முடியுமா? கண்களில் ஒளி இருந்தும் இருட்டில் பார்வை தெரியவில்லை என்பான். அவன்தனை குருடன் என்று கூறினால் ஏற்றுக்கொள்வானா? சிந்திக்கவும்.
கண்களில் ஒளியற்று இருந்தும் அருள்ஞான ஒளி பெற்றவர்கள் ஞானிகள். ஒளிரூபம் பெற்ற குருவின் தன்னிகரற்ற நிலையை என்னவென்று உரைப்பது? அங்குங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாய் அருள் ஒளியோடு நிறைந்திருப்பவர். நினைத்ததை முடிக்கின்ற, கடந்து நிற்கின்ற, உலகெல்லாம் ஆளுகின்ற, எதிலும் நிறைந்திருக்கின்ற, உயிர்களுக்கு உணவை பகிர்ந்தளிக்கின்ற பகவானை பேரொளியாக கண்டவர்கள். அதில் நிலைத்து நிற்கவே தவமாய் தவமிருப்பார்கள். மனித புத்திக்கும் மனிதருக்கும் எட்டாத பரம ரகசியமாகவே இருக்கும் இதுவெல்லாம். மெய்யையும் பொய்யையும் வேறுபடுத்தி பார்க்காத மனித மனம் எதையும் ஏற்றுக்கொள்ளாது எளிதில். இதுபோன்று இருளில் வாழ்ந்து மடிந்தவர்கள் கோடான கோடான கோடி மாந்தர்கள். குருநாதா, தங்களது அருள் ஒளியை அறிந்து உணர்ந்து தெளிந்து ஏற்றுக்கொள்கின்றோம். ஆசியை ஞானமாக தந்து அருள வேண்டும் ஐயா. ஒளி ரூபம் பெற்ற அனைத்து மகான்கள் ஞானிகளின் திருவடி பணிந்து போற்றுவோம், பேரின்ப வாழ்வு பெறுவோம். அகத்திய அரங்க முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.